Hi Sarandev.
Hi.
அது மூன்றாவது கண்ணா? சரியாக புரியல எனக்கு சரண்தேவ்.
தேர்ட் ஐன்றது நம்ம நார்மலாக எல்லாத்துக்கும் இருக்கிறது தான் சொன்னார் அப்பா. நான் வந்து 5th standard படிக்கிறேன். நான் வந்து கண்ணை மூடிட்டு சைக்கிள் ஓட்டுறது வந்து எனக்கு வந்து இதெல்லாம் பண்ணும்போது ஃபஸ்ட்டு யாருமே நம்பலை. நான் வேர்ல்டு ரெக்கார்ட்லாம் பண்ணியிருக்கேன்னு சொன்னோன்னே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இப்போ என் ஸ்கூலுக்கு நான் போனால் கூட எல்லோரும் எனக்கு கிளாப் பண்ணுவாங்க. 2 வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்கேன். உழைச்சாதான் சாதிக்க முடியும். அந்த மாதிரி நானும் பண்ணேன். ஆனால் செக் பண்ணி பார்த்தலாமே.
JUST NOW Salem viewers எல்லாருக்குமே வணக்கம். கொரோனா காலகட்டத்தில் நிறைய பேர் பாதிப்பு தான் அடைஞ்சிருக்காங்க. அந்த கொரோனா காலத்தையும் பயனுள்ளதாக மாற்றி நிறையா சாதனைகளை பண்ணியிருக்க ஒரு தம்பி தான் நம்மளோட இருக்கார், சரண்தேவ். 11 வயது தான் இவருக்கு ஆகுது. இவர் சாதனைகளுக்கு தடையில்லை, வயதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவர் எக்கச்சக்கமான சாதனைகள் பண்ணியிருக்கார். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிள் வந்து கண்ணை மூடிட்டே ஓட்டியிருக்காரு. அவர்கிட்ட சில விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஹாய் சரண்தேவ், உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் என்ன படிக்கிறீங்க? இந்த சைக்கிள்லாம் கண்ணை மூடிட்டே ஓட்டுறீங்களா சரண்தேவ்? அது எப்படி ஓட்டுறீங்க?
நான் வந்து 5th standard படிக்கிறேன். நான் வந்து கண்ணை மூடிட்டு சைக்கிள் ஓட்டுறது வந்து எனக்கு நார்மலாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். நான் எப்படி கண்ணை திறந்துட்டு சைக்கிள் ஓட்டுறனோ அதே மாதிரி தான் நான் கண்ணை க்ளோஸ் பண்ணி
அது நார்மலானா எப்படி மற்றவங்களாம் கண்ணை திறந்துட்டே ஓட்டுறாங்க, நீங்கள் கர்ச்சீஃபில் கண்ணை கட்டிக்கிறீங்க, எப்படி அது உங்களால் முடியுது?
இப்போ நம்ம வந்து நார்மலாக தூரமாக பார்க்க முடியும். அதே மாதிரி கண்ணை மூடினாலும் என்னால் உணர்ந்து பார்க்க முடியும்.
ஓகே, ஸ்டார்டிங் வந்து எத்தனை கிலோமீட்டர் வந்து நீங்கள் கண்ணை மூடிட்டே சைக்கிளில் ஓட்டுனீங்க?
நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து 12 கிலோமீட்டர் ஓட்டினேன். அதுக்கப்புறம் கிரவுண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி
ம்
டிராஃபிக்கான ரோட்லலாம் ஓட்டியிருக்கேன்.
ம்
அதில் நான் வந்து கிட்டத்தட்ட 18 கிலோமீட்டர் ஓட்டியிருப்பேன்.
இப்போ டிராஃபிக்லாம் ஓட்டுறீங்க இல்லையா? டிராஃபிக்கில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு, வேனு, நிறைய பைக் இந்த மாதிரிலாம் வரும். அந்த மாதிரி இடத்தெல்லாம் நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணிக்கிறீங்க அதெல்லாம்?
நம்ம நார்மலாக பஸ்ஸு, சைக்கிள் எது வந்தாலும் நம்ம கிராஸ் பண்ணி போவோம். அதே மாதிரி நானும் கிராஸ் பண்ணி போயிடுவேன்.
சைக்கிள் ஓட்டுனீங்க இல்லையா? எத்தனை இடத்துல ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லாம் கீழே விழுந்தீங்களா, இல்லை உழுவாமலே கற்றுக்கிட்டீங்களா?
நான் நிறையா இடத்துல உளுந்து காயப்பட்டிருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறமேட்டு தான் எனக்கு அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாதுன்னு புரிஞ்சு கரெக்டாக ஓட்ட கற்றுக்கிட்டேன்.
இது வந்து ஏன் இப்படி பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சு? ஏன் இப்படி பண்ணுறீங்க?
இது வந்து என் பிளான் கிடையாது, இது வந்து அப்பா பிளான். அப்பா தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அப்பா என்கிட்ட சொல்லுவார். அவர் வந்து அவருங்களோட முன்னோர்கள் வந்து அவருக்கு சொல்லி கொடுத்தாங்களாம்.
ம்.
அப்பா வந்து யோசித்து நான் கேட்டேன் அப்பாட்ட, அப்பா ஏதாவது பண்ணலாம் பார்க்கலாம் ட்ரெயினில் அப்படின்னு சொன்னப்ப அப்பா ஒரு நாள் யோசித்து டைம் எடுத்து எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாரு. உழைச்சாதான் சாதிக்க முடியும், அந்த மாதிரி நானும் பண்ணேன். நான் வந்து கண்ணை மூடிட்டு சைக்கிள் வந்து நான் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ண போகிறது வந்து 40 கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்ட போகிறேன். அதுக்கு நான் ட்ரைனிங் எடுத்திருக்கேன். இப்போ தான் நான் 20 கிலோமீட்டர் கண் மூடிட்டு ஓட்ட ட்ரைனிங் ஆகியிருக்கேன். இதுக்கு மேலே நான் ட்ரைனிங் பண்ணணும். நான் வந்து எனக்கு வந்து 8 ஏஜ் இருக்கும் போதே நான் வந்து ட்ரைனிங் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் அதில் கேப் கிடைக்கும் போது தான் நான் பண்ணுவேன், இல்லைன்னா நான் அசால்ட்டாக விட்டுட்டேன். அதுக்கப்புறமேட்டு அப்பா வந்து இது பண்ண எனக்கு வந்து பண்ண சொன்னனால தான் நான் வந்து பண்ணேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் நீ குட் பாய் சொல்லுவாங்க. எங்கள் அக்கா எல்லாருமே என்னை வந்து குட் பாய் சொல்லுவாங்க.
உங்களுடைய ரோல் மாடல் யார்?
அப்பா தான் வந்து என்னோடய ரோல் மாடல். ஏன்னா அப்பாக்கிட்டேருந்து தான் நான் அதை வந்து கற்றுக்கிட்டேனே. அப்புறம் அப்பா தான் எனக்கு ரோல் மாடல்.
சார், இந்த நீங்கள் என்ன தெரியுமா சொல்கிறீங்க? ரொம்ப தூரம் நான் கண்ணை மூடிட்டே சைக்கிள் ஓட்டுவேன், மூணாவது கண் இருக்குது, என்னென்னமோ சொல்கிறீங்க. இதெல்லாம் நாங்கள் எப்படி நம்புறது? இது உண்மையா அப்படிங்கிறதே ஒரு டவுட்டாக தான் இருக்குது.
வேணால் செக் பண்ணி பார்த்துடலாமே.
செக் பண்ணலான்னா வேணா ஒரு சேலஞ்ச் பண்ணிக்கலாமா? நான் வேணா உங்கள் கண்ணை கட்டுறேன்.
இப்போ நான் ரெடி.
ஓகே, இப்போ உங்கள் கண்ணை கட்டியாச்சு. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட்.
ஓகே சரண் தேவ், இப்போ உங்களுடைய கண்ணை கட்டியாச்சு. இப்போ நீங்கள் சேலஞ்சுக்கு ரெடியா?
ரெடி.
சும்மா ஒன்றும் சொல்லிடலையே, நான் கரெக்டாக ஒவ்வொரு திங்ஸு எனக்கு எது கையில் கிடைச்சாலும் நான் எடுத்து கொடுப்பேன். அது என்னன்னு சொல்லணும், என்ன கலர்னு சொல்லணும். ஓகேவா?
ஆ.
சரி, ஓகே, ரெடி.
500 rupees வந்து 500 rupees green colour note 960940 serial number.
ஒருவேளை பார்த்துட்டீங்களோ? சரி, okay.
100 rupees new note serial number வந்து 984617. காந்தி தாத்தா எங்கே இருக்காரு? வெளிச்சத்தில் இங்கே தெளிவாக இருக்கு காந்தி தாத்தா.
ஓகே, அமௌண்ட்டு என்னன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டிங்க. இது என்னன்னு சொல்லி கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
Just now, just now, just now SALEM Salem, just now Salem.
Wait பண்ணு.
Black colour watch. Time வந்து இப்போ 7:05 ஆகுது.
சரி, ஓகே, இது கரெக்டாக சொல்லிட்டீங்க. இப்போ வந்து என் கையில் ஒன்று இருக்குது, அது என்னன்னு சொல்ல முடியுமா?
Blue colour card Visa.
என்ன பார்க்குறீங்களா? எப்படி புரியலையே எனக்கு.
நீங்கள் எடுக்கும் போதே நான் திங்க் பண்ணி பார்த்துட்டேன்.
சரி, ஓகே, இருங்க, வேறு எடுக்கிறேன் பார்க்கலாம். இப்போ என் கையில் ஒன்று இருக்குது, அது என்னன்னு சொல்ல முடியுமா?
வந்து கார்டு வந்து orange colour card RUP.
RUBAY.
எனக்கு புரியலை சார், எப்படி இதெல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்க?
நம்ம நார்மலாக கண்ணை திறந்துட்டு எப்படி சொல்லுவோமோ நானும் அதே மாதிரி தான் சொல்கிறேன். சேலஞ்சில் நான் தான் ஜெயித்தேன்.
சரண்தேவ், எனக்கு என்னமோ நான் இன்னும் டவுட்டாக தான் இருக்குது. ஒருவேளை நான் அமௌண்ட் எடுத்தது நீங்கள் பார்த்துருக்கலாம், ஏடிஎம் கார்டை நீங்கள் பார்த்துருக்கலாம். நான் வேறு ஏதாவது அங்கே ஏதோ புக்ஸ் இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க. நான் புக்ஸு என்ன ஏதோ ஒரு புக்கை கொண்டு வரேன், அது என்ன புக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் அப்போ ஒத்துக்கிறேன். ஓகே
ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே. இது என்ன புக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம்.
மேப் தி ரு இ கு ரான் தி திருக்குறள் வந்து மேப் புக். இது வந்து மேக் புக் மேப்.
நீங்கள் கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க. இது திருக்குறள் புக், ஆனால் அதில் வந்து மேப் போட்டிருக்காங்க.
Correct.
புரியல,
254.
இப்படியே தொட்டு பார்த்து சொல்லுங்கள்.
33 33 32 32 33.
சரண்தேவ் சூப்பர், உண்மையாலுமே. கையில் பச்சை குத்தி இருக்காரு, அது என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
SHAKI O the place.
இது நான் ஒத்துக்கவே மாட்டேன். அந்த புக் ஏதோ ஒன்று எடுங்கப்பா.
சரித்திர கதை, சாமியோட சரித்திர கதை. பேபி பிங்க் இருக்குது, திக் பிங்க் இருக்குது, அப்புறம் லேஸ் க்ரீன் இருக்குது, திக் க்ரீன் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது.
சரண்தேவ், உண்மையாலுமே சூப்பர். நான் கூட என்னமோ நினச்சேன், பரவாயில்ல, எல்லாமே நீங்கள் சூப்பராகவே சொல்லிட்டீங்க. எங்கள் JUST NOW Salem viewer சார்பாக உங்களுக்கு ஆல் the best. சீக்கிரமாகவே உங்களுடைய கனவு ஸ்டாலின் சார் அவர் கூடயும் சைலேந்திர பாபு சார் அவர் கூடயும் நீங்கள் சீக்கிரமாகவே சைக்கிள் ஓட்டுவீங்க. எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நான் ஒன்று சொல்லிக்கிறேன், என்னை பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் நான் ஒன்று சொல்கிறேன், நம்ம முயற்சி பண்ணால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும், எல்லாமே நம்மளால் பண்ண முடியும்.